அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூரில் நடக்கக்கூடிய எத்தனையோ ஒரு சிறப்பு இருந்தாலும் கூட இந்த கந்த சஷ்டி திருவிழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியத்துவம் பெற்றதுங்க. அதாவது முருகப்பெருமானுடைய பக்தர்கள் கந்த சஷ்டிக்கு முதல் நாள் துவங்கி 6வது நாள் soorasamharam நடக்கும் வர ரொம்பவே பரபரப்பாக விரதம் இருக்கிறதாகட்டும், அதில் வந்து கலந்துக்கிறதாகட்டும், அந்த சம்ஹாரத்தில் கலந்துக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு சில பக்தர்கள் 48 நாள் விரதம் இருப்பாங்க. ஒரு சிலர் 11 நாள், 21 நாள், 6 நாள் மட்டும், ஒரு நாள் மட்டும் விரதம், இது மாதிரி விரதம் இருக்கிறதுல பல வகை உண்டு. அதில் முக்கியமாக முருக பக்தர்கள் பல பேரும் மிளகு மட்டுமே சாப்பிட்டு விரதம் இருக்கக்கூடியது இருக்கும். இது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. இது கடுமையான விரதங்களில் ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்ன மிளகு விரதம்? இந்த மிளகு விரதம் யாரெல்லாம் இருக்கலாம்? மிளகு விரதம் ஒவ்வொரு நாளும் எப்படி கடைபிடிக்கணும்? ஒவ்வொரு நாளுக்கும் இந்த விரதம் மாறுபடுமா? இது எல்லாமே நாம் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோங்க. நீங்கள் முருகப்பெருமானுடைய பக்தர் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு கீழே திருச்செந்தூர் சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. கந்த சஷ்டி விரதம் இருக்கீங்க அப்படின்னா முக்கியமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மிளகு விரதம் இருக்கிறதால என்னென்ன விதமான பலன்கள்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை பார்க்கும்போது நீங்கள் திருச்செந்தூரை சார்ந்தவங்களா? நீங்கள் கந்த சஷ்டியில் கலந்து கொண்ட அனுபவம் உண்டா? இந்த soorasamharamத்தில் கலந்து கொண்டு இந்த வருடமும் கலந்து கொள்ள போகிறீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களையும் அனுபவத்தையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியான சந்தேகங்கள் நிறைய இருக்குது. அதை தெளிவான விளக்கமான முறையில் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும். சரியான பரிகார பலன்கள் செய்யும்போது நல்ல ஒரு பலன் அடைய முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் அனைத்தும் தீரும். விரதம் இருக்கிறதுல பல வகை இருக்குங்க. இதில் ஒரு சில விரதங்கள் மட்டும் கடுமையாக சில நாட்கள் தொடர்ந்து இருக்கக்கூடியதாக இருக்கும். முக்கியமாக அப்படி கடுமையான விரதத்தில் ஒன்று தான் இந்த கந்த சஷ்டிக்கு இருக்கக்கூடிய 6 நாட்கள் விரதத்தை சொல்கிறாங்க. இந்த 6 நாட்கள் விரதம் இருக்கிறவங்க ஒரு சிலர் ஒரு பொழுது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேளை உணவு மட்டும் சாப்பிட்டு விரதம் இருப்பாங்க. இந்த விரதத்தில் நிறைய வகை உண்டுங்க. அப்படி பார்க்கும்போது இந்த மகா கந்த சஷ்டிக்கு 6 நாள் விரதம் அப்படின்னு பார்த்தா 6 நாளைக்கும் மிளகு மட்டுமே சாப்பிட்டு விரதம் இருக்கக்கூடியது சொல்லுவாங்க. இதை பற்றி முழுமையாக பார்க்கலாம். கந்த சஷ்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்த நிகழ்வை கொண்டாடக்கூடிய திருவிழா. இந்த 6 நாட்களுக்கு நடைபெறக்கூடிய ஐப்பசி மாத அமாவாசைக்கு அடுத்த நாள் பிரதமை திதியில துவங்கி ஐப்பசி மாதம் வளர்பிறை சஷ்டியில கந்த சஷ்டி விழா 6 நாட்கள் விமர்சையாக கொண்டாடப்படுங்க. 6வது நாள் soorasamharamமும் அதற்கு அடுத்த நாள் முருகன் மற்றும் தெய்வானை திருக்கல்யாணமும் நடக்கும்.
இந்த கந்த சஷ்டிக்கு முதல் நாள் துவங்கி 6வது நாள் soorasamharam நடந்து முடியும் வர முருக பக்தர்கள் பலரும் மிளகு மட்டுமே சாப்பிட்டு விரதம் இருப்பாங்க. இது கடுமையான விரதங்கள்ல ஒன்று. இந்த மிளகு மட்டுமே சாப்பிடக்கூடிய விரதம் வேறு எந்த உணவையும் சாப்பிடாம இருக்கக்கூடியது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கதாக சொல்லலாம். கந்த சஷ்டி முதல் நாள் அன்னைக்கு ஒரு மிளகு மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். கந்த சஷ்டி இரண்டாம் நாள் 2 மிளகு, மூன்றாம் நாள் 3 மிளகு, நான்காவது நாள் 4 மிளகு, ஐந்தாவது நாள் 5 மிளகுகள், ஆறாவது நாள் 6 மிளகுகள் அப்படின்னு இந்த 6 நாளும் மிளகுகளை ஒவ்வொன்றாக கூட்டிக் கொண்டே போய் கடைசி நாள் அன்னைக்கு, அதாவது 6ஆம் நாள் அன்னைக்கு 6 மிளகுகளை சாப்பிட்டு விரதம் இருப்பாங்க. ஒரு சிலர் இந்த கந்த சஷ்டி soorasamharam முடிந்தவுடன் விரதத்தை 6ஆம் நாளில் முடித்து கொள்வாங்க. ஆனால் ஒரு சிலர் அடுத்த நாள் முருகப்பெருமான் தெய்வானை திருக்கல்யாணம் நடக்கக்கூடிய நாளிலும் விரதம் தொடர்ந்து இருப்பாங்க. 7வது நாள் 7 மிளகுகள் சாப்பிட்டு விரதத்தை நிறைவேற்றுவாங்க. நாள் முழுவதும் தண்ணீரை தவிர வேறு எந்த உணவு பானமும் எதுவுமே சாப்பிடாம நாம் இப்போ பார்த்த இந்த மிளகு விரதத்தை மேற்கொள்ளுவாங்க. இந்த மிளகுகள் அப்படின்னு பார்க்கும்போது ஒவ்வொரு எண்ணிக்கைகளை சாப்பிட்றது நம்ம பார்த்தோம். அதாவது கடினமான விரதம் தான் இருந்தாலும் கந்த சஷ்டிக்கு இந்த மிளகு விரதம் ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பானது அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் இந்த கடினமான விரதம் தான் கந்த சஷ்டிக்கு இருக்கக்கூடிய மிளகு விரதம் அப்படிங்கிறது முதல்ல சொல்லலாம். பொதுவாகவே இது போன்ற விரதம் இருப்பது உடல் ரீதியாக ஒரு சில மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடும். மிளகு என்பது உடலில் இருக்கக்கூடிய நச்சுத்தன்மையை நீக்கக்கூடியது, விஷத்தை முறியடிக்கும். அதே போல் 6 நாட்கள் மிளகுகளை மட்டுமே சாப்பிட்டு விரதம் இருப்பது உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்கள் அனைத்தையும் நீக்கும். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் 6 நாட்கள் மிளகு விரதம் இருப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலானவங்களுக்கு உடல் ரீதியான ஆரோக்கியம் மற்றும் அவர்களுக்கு இருக்கக்கூடிய வேலைகள் சார்ந்து சாத்தியமில்லாமல் போகிறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது நம்ம ஒரு பால், பழம் இதெல்லாம் சாப்பிட்டு விரதம் இருக்கிறத கேள்விப்பட்டிருப்போம். அது வந்து நமக்கு அவ்வப்போது கொஞ்சம் நமக்கு ஒரு சக்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த மிளகு விரதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு சிலருக்கு வந்து முடியாமல் கூட போகலாம். ஒரு சிலருக்கு பசி தாங்க முடியாது, வேலையின் காரணமாக அதை தவிர்க்கலாம். இந்த மாதிரிலாம் இருக்கும்போது மிளகு விரதம் இன்றைக்கி பெரிதாக யாரும் கடைப்பிடிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் குறிப்பிட்டு கடினமான விரதத்துக்கு உடல் பலம் மட்டும் அல்லாமல் மனபலம் ரொம்ப அவசியங்க. நம்ம என்னதான் உடல் பலமாக இருந்தாலும் கூட மனபலம் இல்லை அப்படின்னா அதை நம்மளால் கடைப்பிடிக்கவே முடியாது. அப்படி இந்த 6 நாட்கள் உணவே இல்லாமல் விரதம் இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆரோக்கியத்துக்கு பாதிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அதனால் உங்களுக்கு வந்து பலவீனமாகலாம். 6 நாள் மிளகு விரதம் மேற்கொள்கிறவங்க மருத்துவரை ஆலோசித்து முடிவெடுத்து இந்த விரதத்தை மேற்கொள்கிறது ரொம்பவே நல்லது.
இந்த கந்த சஷ்டி திருவிழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்போ வருது அப்படின்னா ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய முருகப்பெருமானுடைய மிக பெரும் விரதங்களில் இந்த விரதமும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த கந்த சஷ்டி திருவிழாவை நாம் எப்பெல்லாம் நம்ம விரதம் இருக்கலாம், எப்படி மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத விட, இப்போ இந்த திருவிழாவை இந்த விரதம் இருந்து மேற்கொள்றதால குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு வருத்தப்படக்கூடிய தம்பதிகளுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணியர் சுவாமி கோவில் இந்த அக்டோபர் 22ஆம் தேதி புதன்கிழமை அன்று கந்த சஷ்டி விழாவாக தொடங்குது. இந்த விழாவினுடைய தொடக்க நாளில் அதிகாலை 1 மணிக்கே சுப்பிரமணியர் கோவிலில் நடை திறக்கப்பட்டு விஸ்வரூப ஆராதனை, உதயகால மார்த்தாண்ட அபிஷேகம் ஆகியவெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் அக்டோபர் 22ஆம் தேதி அதிகாலை 5:30 மணிக்கு ஜெயந்திநாதர் யாகசாலையில் எழுந்தருளக்கூடிய வைபவம் நடக்குது. திருச்செந்தூரில் கந்தசஷ்டியின் முதல் நாள் காலை 7 மணிக்கு யாகசாலை பூஜையோடு தொடங்கும். பிறகு காலை 9 மணிக்கு கோவிலில் மூலவருக்கு உச்சிக்கால அபிஷேகம் நடக்கும். அதே போல் மதியம் 12 மணிக்கு யாகசாலையில் தீபாராதனை நடைபெறும். சுப்பிரமணியர் வள்ளி மற்றும் தெய்வானையோடு தங்க சப்பரத்தில் சண்முக விலாச மண்டபத்தில் எழுந்தருளார். பிறகு மகா தீபாராதனை நடைபெற்று பிற்பகல் 3:30 மணிக்கு சாயரட்சை தீபாராதனையும் நடக்கும். அதே போல் அம்பாள்களோடு கிரி பிரகார வீதியில் பவனி வந்து பக்தர்களுக்கு காட்சி கொடுக்குறாங்க. இப்படி இந்த கந்த சஷ்டி திருவிழா ரொம்ப ரொம்ப சிறப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். கந்த சஷ்டி துவங்கும் அக்டோபர் 22 முதல் அக்டோபர் 26 வரை முதல் 5 நாட்கள் தினமும் விடியற்காலை 3 மணிக்கு கோவில் நடை திறக்கப்படும். மேலும் விஸ்வரூப தீபாராதனை உதயகால அபிஷேகம் 7 மணிக்கு யாகசாலை பூஜையோடு தொடங்கி அதன் பிறகு அன்றாடம் நடைபெறக்கூடிய பூஜைகளும் தீபாராதனைகளும் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த சஷ்டி திருவிழாவில் கலந்து கொண்டு நாம் நம்மளுடைய குறைகளை அந்த முருகப்பெருமான் கிட்ட வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த வேண்டுதல்களை நிறைவேற்றி கொடுப்பார் கந்தப்பெருமான் அப்படின்னு சொல்லலாங்க. அப்படி வருடா வருடம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக நடக்கக்கூடிய திருவிழாவில் இந்த திருச்செந்தூர் நடக்கக்கூடிய இந்த சஷ்டி திருவிழா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. முருகப்பெருமான் அவதாரம் எடுத்ததே அசுரனை அழிக்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி மிக பெரும் திருவிழாவா இன்னைக்கு வரைக்கும் சூரனை சம்ஹாரம் செய்த அந்த நிகழ்வு நடந்துட்டுருக்கு. அதில் லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து அந்த கடல் ஓரத்தில் கலந்து கொள்ளக்கூடிய காட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அந்த வகையில் மக்கள், ஏராளமான மக்கள் வந்து அந்த திருவிழாவில் கலந்து கொள்வாங்க. நமக்கு ஒரு பாக்கியம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் இந்த ஒரு திருவிழாவை ஒரு நாளைக்கு பார்க்கக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த கந்த சஷ்டி திருவிழா ரொம்ப ரொம்ப சிறப்பாக நடக்குங்க.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் கந்த சஷ்டி திருவிழாவில் நம்ம எப்படியெல்லாம் விரதம் இருக்காங்க, ஒரு 6 நாளைக்கு மிளகு விரதம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற எல்லா தகவலையும் தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற ஒவ்வொரு பயனுள்ள ஆன்மீக தகவல்களும் உடனுக்குடன் உங்களுக்கு வீடியோவாக நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.